போ, ஆள்.
எங்க என் சோமா என்ன ஒரு நேக்கா அடிச்சுட்டு எங்க போய் ராஜா கூத்து பார்க்கறதுக்கு வந்துக்கிறியாப்பா?
ஆமா ஏம்மா, தாம்பரம் கொடுக்கலான்னு வந்துக்கிறேன்.
ஆ? தாம்பளமா? நீங்களா?
ஆமா ஏம்மா, ஆடி மாசம் 32வது வெள்ளிக்கிழமை சூப்பாக்குதா?
நீங்க ஆடி மாசம் 32வது வெள்ளிக்கிழமை. உங்க வாயால கூப்பிடுறாங்க. போ போ போ, உங்க வாயால கூப்பிடுறாங்க.
இல்லம்மா, சும்மா
ஆடி மாசம் போ, போ, என்ன ஒரு வாட்டமா போய் போ, வேகமா போங்க.
உதவி நீ தான் உதவி செய்யலாம். சைலன்ஸ். நான் உட்காரேன், நான் உட்காரேன். ஏம்மா, நீ தான் உதவி செய்யல, நான் தான் செய்யறேன்.
உங்களுக்கு ஏன் தெரியும் போட எழுப்புனா பெரிய 70 அடி ஸ்டேஜ் ஆயிட்டா.
எழுப்புமா, ஸ்டேஜ் சரி.
இது ஒரு ஆதாரம்.
ஏம்மா, நீ கையில முச்சினு ஏறாத, எங்க புச்சினு ஏறு.
என்னடா? ஆ என்னது அப்பா?
இல்லம்மா, இல்லம்மா, ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது.
அதனால
உனக்கு கை புள்ளையில் பையன் கிடையாது. அதனால எங்க புச்சினு ஏறு.
ஆள் அவனை பாரு, ரொம்ப
இல்லைம்மா, ஸ்டேஜ் சரியில்லைம்மா, இருமா.
யார் தெரியாதா? ஆளு அப்படியே ஏமாந்து போனா ஒரே இது பண்றீங்களா? ஏய் யார் அவன்?
ஏம்மா,
ஏறா, நீ பேச கொஞ்சம் எடுத்து தொலை மாட்டுது. உன் சைஸுக்கு வரேன் நான். உனக்கெல்லாம் போய் முட்டி போற தகுதி.
யார் யாருக்கா முட்டி போடுற ஐட்டுக்க.
அப்படியே அம்மா சொல்லவே இல்லை.
ஏய் ஆ என்ன
ஏம்மா, போய் அஞ்சுனா எங்க அக்கா ஒருத்தன் இட்லி சொன்னம்மா, இடிச்சு பார்த்தா ரிப்பேர் ஆகுதே, சொரண்டி கொடுத்தா போதும்.
அதனால நான் என்ன பண்றது? என்னத்த
என்ன ஒரு கரமாத்திர காட்சி
இப்ப இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன பெல்லிடணும்.
ஏம்மா, என்னம்மா?
அடிக்காம பில்லு.
போடுற சேர் எடுத்து.
இங்கே தாங்க நான் பார்த்துக்கிறேன்.
<laughs>
மணி
ஏய், அப்பயே சொன்னேன், உனக்கு தாலி கட்டாருடி நம்ம வீட்டுக்காரு, நீ 6 மாசம் வச்சுக்கோ, நான் 6 மாசம் வச்சுக்கிறேன்னு. ஒத்து போயிருந்தா கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படி வாழ்ந்து பாரு. இன்னத்துக்கு 3 அடுக்கு மாடி 4 அடுக்கு மாடி கட்டணும். என்ன மாதிரி வாழ்ந்து பாரு, 10 அடுக்கு மாடி கட்டி 10வது அடுக்கு மாடி மேல பாடி ஊத்தி போட்டு திரியுத.
ஏமா நான் வரட்டா?
இன்னத்துக்கா ஏந்திரி, இன்னத்துக்கு உனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் வராளுங்க சொல்லாங்க.
என்னம்மா சொல்லணும்?
சோறு போட சொல்லு.
இன்னொரு வாட்டி சோறு போடுங்கம்மா சொல்லிட்டம்மா. போடுறாங்களம்மா.
அது சொல்ல சொன்னாங்க.
நீ தானம்மா சொல்ல சொன்ன.
நான் கரண்ட்ல கை வச்சு செத்து போன தான் சொல்றேன் சாமா.
அம்மா சத்தியமா எனக்கு முன்ன பின்ன கரண்ட்ல கை வச்சு செத்து பழக்கம் இல்லை. ஒரே ஒரு தடவை நீ செத்து காமிச்சா உன்னை பார்த்து செத்துறம்மா.
ஏமா ஒரே வாட்டி சாவா.
அது சொன்னாங்க. அக்கா தங்கச்சிங்க நாங்க இன்னைக்கு அடிச்சு போன ஆளுங்க யாரும் குறை குறைக்க பேசக்கூடாது, நான் ஒன்னா சேர்ந்துருவோம் சொல்லுவாங்க.
அம்மா அக்கா தங்கச்சி
சொல்ல சொல்ல சொல்லாடி தேவடியா.
அம்மா.
அப்படியே அடிச்சா மாதிரி அப்படியே காமிக்கிறீங்க. உனக்கு ஒரு அடி அடிச்சிருப்பேன் நானு. உன்னை அடிச்சு எல்லாம் கண்ணுங்க நாய்
அம்மா உக்காருவா.
மூடிங்க, சேர மட்டும் புடி.
ஏமா ஒன்னும் ஆகலையா? அம்மா சந்தோஷமா இருக்குது.
என்னடா என்ன ஒரு பொம்பளையாவும் மதிக்க மாட்டீங்களா?
யார் பொம்பளை உள்ள வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
நான் தான்டா. நானே அப்படின்னா
அஞ்சா கால் ஊடிய முக்கால் ஒரு
சொன்னாங்க. ஏய், என்னடா பண்ண?
ஏம்மா நீ உக்காரான்னு உக்காந்துல, ஒருவேளை நீ உக்காரும் போது ஆணி நீ பிடிக்கும் போது எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறதுல ஆணி பிடிக்கும் போது செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
என்ன என்னது பிளாஸ்டிக் சேர்ல எங்க இருந்து ஆணி வரும்?
அம்மா இல்லை
போடா ஒய்யா போடு.
அம்மா இப்படி ஏறி உக்காரல.
என்னடா இது பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது?
அம்மா இல்லை உக்கார.
தூக்குடா அம்மாவே. ஒரு பொம்பளை இப்படிதான் தூக்குவாங்களா?
இல்லைம்மா நீ தூங்குறா நல்லா எப்படி தூங்குற? ஏம்மா என் நெஞ்சு பிடிக்காத.
என்னடா? அங்க என்ன இருக்குது நான் பிடிக்கிறது சொல்லு. டேய், டேய், பொட்டை என்ன என்ன
.
ஏய், அப்பா. எங்க அம்மா சாவா போச்சு அப்பா. அம்மா துணி கேட்டு கட்டி.
என்னடா பண்ண?
என்னம்மா எப்படி இப்ப?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்.
இல்லம்மா, எம்மா நேரம் எட்டாத்து தச்சு இல்லையா?
ஆ அதனால
மற்ற எட்டாத்து கச்சு முறை.
நான் கொண்டா கூத்தாடுறேன் பத்தியா? நானு யாருன்னா கத்தி இருந்தா கொடுங்க, நான் குத்தி செத்து போறேன் நான்.
ஏம்மா, நோ நோ நோ, நீலாம் குத்தாத, நான் தான் குத்துவேன்.
ஏன்? ஆ என்னது?
நீ குத்தாத, நான் தான்.
ஆ
அம்மா நல்லா குத்துவோம்.
நீ ஆடுறியா இல்லையா? உன் முக்கா கிலோ சூத்தாடுறா பொட்டை ஆடு எம்மோ துணுக்குறான் பாரு கண்ணு. ஏய், இது சுமார் ஒரு 4 வருடமாக இந்த மாம்பாக்க தாய் கிராமத்தில் நாடகம் ஆடக்கூடிய வாய்ப்பு கொடுத்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஜீவா நாடக மன்றத்தின் சார்பாக சிறந்தாழ்ந்த வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நவீன் வந்து குழந்தை பையன் சும்மா இங்க அருகாமையில அங்கன்னா பாக்குறேன், அங்கன்னா பாக்குறேன், பெருமையா தான் சொல்றேன். இங்க நான் அண்ணா விடுறது
ஏம்மா, எனக்கே தெரியல.
இங்க மாந்தாங்கல அருகாமையில் இருக்கக்கூடிய பொன்னியம்மன் பற்றை தாய் கிராமத்தை சேர்ந்தவர் நவீன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல முறையில் நாடகம் ஆடிட்டு வரான்.
சைலண்ட் சைலண்ட்.
போன ஆடி மாசம் நாடகம் தொடர்ந்து ஆடணும். ஆடிட்டு இந்த சைடுல
சத்தியமா நைட்டு 9 மணிக்கு வந்திருப்பீங்க. 8 மணிக்கே தான் நிற்க வச்சிட்டாங்க என்ன.
யார் வலிக்கு வச்சது?
கண்மேட்டு ஓனர் தான்.
என்ன அடிச்சதுக்கு பத்திரமா
கம்யூனிட்டி
ஏம்மா, நானே போறேன் உண்டியில. ஏம்மா, உண்டியில நான் போடுறேன்.
உண்டியில போடாதப்பா,
எங்க உண்டியில
ஓ ஆ
உண்டியில போடாத. வான ஓடு.
சோளிங்கர் அருகாமையில நாடகம், எல்லாரும் நாடகத்துக்கு கிளம்பி போயிட்டோம். அங்க நம்ம பல்ஜி கண்டிகைன்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து ஆந்திரா பகுதி. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரிலாம் அங்கெல்லாம் சாராயம் அந்த மாதிரிலாம் நடுரோட்லேயே இது பண்ணுவாங்க. கல் கடை நிறைய இருக்குது. கல் குடிக்கலாம்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணிச்சு, திப்பு திப்புன்னு போச்சு. வாத்தியார்கிட்ட
ஏம்மா உட்காரு விடு.
100 ரூபாய் வாங்கினா திப்பு திப்புன்னு போனா கல் குடிச்சான், வீட்டில் வந்து பத்துக்கினான்.
ஏம்மா, சத்தியமா 4 வாட்டி இந்த தெருதான் போனேன் நான் கம்முரு.
இதை தாண்டி தான் போனார். இப்போ அங்கே இறங்கிட்டு போய் வீட்டில் போய் பத்துக்கினா. மறுநாள் இந்த சைடில் மேல்மலையனூர் சைடு நாடகம். நாங்கள் காஞ்சிபுரம் பால் செட்லேருந்து கிளம்பி போகிறோம். இவனை எடுத்துன்னு போய் வீட்டாண்ட கூட்டினாரத்துக்கு போய் வேன் நிற்குது, ஆளை காணோம். என்னடா இது இவனை கூட்டினாரத்துக்கா அங்கே நின்று நோண்டி இருக்கிறேன். வீட்டாண்டு போய் பார்த்தா ஆளை காணோம். குடிச்சு பத்துங்கிறான் பொழுது நினச்சி அவங்க அக்கா வீட்டாண்டு போனாதான் தெரியுது ஒரே சண்டை. என்ன எப்பா என்ன ஆச்சு போய் கேட்கலான்னு போனால்தான் தெரியுது. இவன் அங்கே கல்லு குடிச்சிட்டு போய் பட்டான் பாரு. பட்டவன் அங்கே மதியானம் 12 1 மணி இருக்கு.
அம்மாக்கு சாக்குனா
ஏய்
அப்பா அப்ப நீ டாபரா
நான் 9 மணிக்கு அனுப்புறேன், ரெடியா இருங்க. அவர் கேட்குறாரு.
சரி குடிச்சிட்டு பத்துன்னு தூங்கிட்டான்.
ரெடியா இருவாமா?
மதியானம் 1 மணி ஆச்சு. பகலில் தூங்குறோம் நினச்ச தூங்கிட்டு இருக்கிறான். சரி இவங்க அக்காலாம் போய் எழுப்பிக்கிறாங்க, எப்பா ஏந்து வாடா சாப்பிட்றதுக்குன்னா. இல்லை இல்லை எனக்கு தூக்கம் வருது நீங்கள் விட்டுருங்கன்ட்டான். 3 மணி போல ஆயிட்டுக்குது. நாடக்காரெல்லாம் வரப்போகிறாங்க, போய் எழுப்பலான்னு போனால் தான் இது பண்ணி வச்சுக்கிற வேலை அங்கே தெரியுது.
ஏம்மா போதுமா, டீ வந்துட்டு ஆறி போகுது.
இது குடிச்சிட்டு போய் கல்லு குடிச்சிட்டு போய் வீட்டில் பத்து ஒரு 3 மணி போல திடீர்னு மூத்திரம் வந்துட்டுக்குது. ஏந்து வெளியே கது டோர் திறந்துன்னு வந்து வெளியே போயிருக்கணும். இது வாஸ்தவம். இது டோர் திறக்கணும் நேராக போய் போதில் பீரோ டோர் திறந்து பீரோ ஃபுல்லாக மூத்திரம் வச்சு பீரோ ஃபுல்லாக சொட்டு சொட்டு சொட்டுன்னு மூத்திரம் போகுது. இவங்க அக்கா வந்து பார்த்தாங்க பாரு.
அம்மா டாங்கடா எழுத்து நல்லா டாங்கனு.
யார் எழுப்புறா டோக்கனா? யார் எழுப்புறா டோக்கனா? யாரா எழுப்புறா டோக்கனா? யார் எழுப்புறா? யார் எழுப்புறா? ஆள் நல்லா எப்படிக்கிறான் பாரு, நல்லா பீரோ மூட்டை மாதிரி ஆள். என்னம்மா உட்காந்துருக்கீங்க?
எப்பா இந்தா 73 6,000 நான்.
ஏமா ஏமா இங்கே இவ்வளோ வந்துக்குதே. அப்போ நம்ம 8 மணிக்கு பணம் பார்த்து பஸ் ஸ்டாண்ட் நிற்போம்.
யாரு நம்ம பணப்பாக்கு பஸ் ஸ்டாண்டாண்ட நிக்கணும்.
எங்க அம்மா தானே
ஓஹோ
கமால் வந்து இஷ்டம் பையன்.
ஏய் ஏந்துடா. ஆய் நவீன, என்ன இது சாமி போடுற? ஏந்து ஏந்து நில்றா.
ஏ ஏகிரா.
நில்லு. ஏய் இரு, தண்ணி தெளிக்கட்டுமா? மூஞ்சி தண்ணி தெளிக்கட்டுமா?
ஏமா தடுக்கணுமா மயக்கமாக்குது.
தண்ணி தானே?
ஏமா தண்ணி, ஏமா இடிச்சுடுக்குது, ஏமா ரத்தம் வருது, ஏமா ஒழுகுது சொட்டு சொட்டு,
என்னடா ஆச்சு? எங்க வச்சுக்கிறியம்மா? எங்கடா வச்சுருக்கிற?
ஏமா மணி குண்டில
எங்கது மணி குண்டு?
ஏமா இந்த கழுத்துல இறங்கிட்டேன் நானு.
ஏய், இங்கடா வேலை போ.
கொஞ்சம் கை வா.
எங்க கை கொடுக்கணும்? எங்க கை கொடுக்கணும்? இது உண்டு தானே?
ஏமா ஏமா வராமா எனக்கு ஒரு பண்ணி நீதான்.
ஆ, இல்ல உன் மணி தானே?
ஏமா அது ஆகுது மணி 10 மணியா வந்தாலும் இங்கே தான் கிடக்கு நானு. ஏமா வரா.
பக்கத்து தானே இருந்து வாங்கிப்பா.
ஏமா பால் கறக்குடா. ஏய் தேவடியா இரு போறாடா. சத்தியமா பால் கறக்க போறேன் நானு.
போ, வாங்கி போ.
ஏம்மா இன்னொரு நாளைக்கு ஊர் பக்கம் வந்துட்டு போறேன். எவ்வளோ போற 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 சொல்லுவாங்க போய்.
ஏய், எவ்வளவு ஆடினாலும் பாடினாலும் சரி, நான் சொல்றது நீ கேட்க மாட்டேன்.
முடியாது.
அடிச்சாலும் கேட்க மாட்டேன். ஏய், நானா பொம்பளை அடிச்சுட்டேன். ஆனா உன்னை அடிக்கிறதுக்குனே ஒரு ஆள் தத்துவமா எடுத்துட்டு வந்துருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர். சரியா? எங்க வீட்டுக்காரர் வர்றாரு, அவருக்கு பதில் சொல்லுவியா?
உன்னுடைய கணவரா?
ஆமாண்டி.
அவர் யாருடி?
பாரு, அவர் அமுல் பேபி ஒருவர் பாரு, பாண்டா கரடி.
இது வரைக்கும் கட் பண்ணிட்டு அது பாட்டு தான்.
என்னங்க அங்கிள் அமுல் பேபி?
இது வரைக்கும் கட் பண்ணி.
அபிநயா, அபிநயா,
என்னங்க?
ஐட்டு கூட ஏத்தல.
நான் சொன்னதை நடத்தி விட்டாயா?
நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமா நடந்துக்கிட்டே வருது.
அப்படியா?
முதல்ல ஒரு சனி இருக்குது, அந்த சனியை ஒழிக்கணும்.
அப்படியா? நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதை தான் நம்ம வேலை முதல்ல முடிக்கணும்.
உண்மையாகவா?
என்னங்க, நீங்க பாத்துக்குங்க.
நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகட்டும்,
உங்களுக்காகவே நான் பஞ்சனையில காத்துட்டு இருக்கேன்.
ஏம்மா வாயம்மா போலாம்.
அப்படியா?
ஏம்மா வாயம்மா.
பட்டுன்னு முடிச்சுட்டு வந்து நேருங்க. பானை பைபாஸ்ல நிக்கணும்.
மகாராணி இன்னும்.